யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தை பிறப்பிடமாகவும் இந்தியா திருச்சி மற்றும் கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கருணாநிதி ஹரிஹர்தாஸ் அவர்கள் 29-7-2024 திங்கட்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற நடராஜா பத்மாவதி தம்பதிகள் மற்றும் ராசையா தங்கரட்னம் தம்பதிகளின் பேரனும், இலங்கையைச் சேர்ந்த கருணாநிதி மோகனா தம்பதிகளின் ஆருயிர் புதல்வரும், இந்தியாவைச் சேர்ந்த தாமஸ் குமாரி இமெல்டா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிரித்தா டார்பினி அவர்களின் அன்பு கணவரும், ஹெஷியா ஷெய்ஃபோரா அவர்களின் அன்பு தந்தையும், சரவணதாஸ் அவர்களின் அன்பு சகோதரரும், அஸ்லின் டார்பினி அவர்களது அன்பு மைத்துனரும், சத்யசீலன், காலம் சென்ற தயாநிதி, ஜனார்த்தனன், அருளாளன், அருந்ததி, சுசீலாதேவி ஆகியோரின் அன்பு பெறாமகனும், சரஸ்வதி, குணலட்சுமி, யோகலட்சுமி, மோகன், காலம் சென்ற மோகனதாஸ், மோகனச்சந்திரன், பாஸ்கரன் ஆகியோரின் அருமை மருமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.